தனிமையாய் அழுகின்றாயோ, அழைத்தவர் நான் அல்லவோ? கலங்கிடாதே மகனே, உன்னை தோளில் சுமப்பேன் என் மகனே. கலங்கிடாதே மகளே, எந்தன் நெஞ்சில் அணைப்பேன் என் மகளே. தனிமையாய் அழுகின்றாயோ, அழைத்தவர் நான் அல்லவோ? கலங்கிடாதே மகனே, எந்தன் தோளில் சுமப்பேன் என் மகனே. கலங்கிடாதே மகளே, எந்தன் நெஞ்சில் அணைப்பேன் என் மகளே. தனிமையாய் அழுகின்றாயோ. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். துவங்கியிருக்கிற இந்த புதிய நாளிலும் கூட தனிமையாக இருக்கிறேன், நான் தனித்து விடப்பட்டேன், ஒதுக்கப்பட்டேன் என்று சொல்லி நமக்குள்ளே ஒரு எண்ணம் ஏற்பட்டு அதனால் ஏற்படுகிற பாதிப்புகளை நீக்குவதற்காக ஆண்டவர் இந்த காலை வேளையில் நம்மோடு பேசுகிறார். மகனே, மகளே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். உலகமே உன்னை தள்ளிவிட்டாலும் நீ கவலைப்படாத. உலகத்தை படைத்தவர் நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னா என்னாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உனக்காகவே நான் என் மேன்மையெல்லாம் துறந்து வந்தேன். உன்னை மேன்மைப்படுத்துவதற்காகவே இந்த பூமிக்கு வந்திருக்கிறேன். உன்னை உருவாக்குவதற்கு, உனக்குள்ளே ஒரு உருமாற்றம் நிகழ்த்துவதற்காக இந்த பூமியிலே வந்திருக்கிறேன். கண்ணீரை துடைத்து விட்டு என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படி, நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய எதிர்காலத்தை உண்டு பண்ணுவேன். ஆசையோடு கூட நீ காத்திருக்கிற காரியங்களை நிறைவேற்றுவேன் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு இந்த காலை வேளையிலே நம்மோடு கூட வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்பதை உணர்வதற்கேற்ற ஒரு நாளாக இந்த நாள் அமைய வாழ்த்துகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்தை நாம் தியானிக்கும் பொழுது அதனுடைய முதலாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கெனேசரேத்து கடல் அருகே நின்றபோது திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள். திரளான ஜனங்கள் வந்தார்கள், நெருக்கினார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆண்டவர் திரளான ஜனங்களை பார்த்து எப்பொழுதுமே தன்னுடைய பணியை செய்வதல்ல. கூட்டத்தை வச்சு அவர் தன்னுடைய வார்த்தைகளையோ தன்னுடைய அற்புதங்களையோ செய்வதல்ல. அவர்களுக்குள்ளே இருக்கிற இருதயத்தை அவர் பார்க்கிறார், அவருடைய வாஞ்சையை பார்க்கிறார். ஏனென்றால் நம்முடைய ஆண்டவர் தனி மனித கரிசனை உடைய ஆண்டவர். திரள் கூட்டத்துக்கு பிரசங்கம் பண்ணினாலும் அவருடைய செய்தி தனி மனிதன் மேலேயே குறியாக இருக்கும். தனி மனிதனுக்காக தன்னுடைய நேரங்களை, பயணங்களை கூட அவர் என்ன பண்ணார், மாற்றி அமைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு போகும்பொழுது யூதர்கள் சமாரியாவை ஒதுக்கி விடுவார்கள், அந்த பாதையில் செல்ல மாட்டார்கள். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோ சமாரியா பட்டணத்தின் வழியாய் செல்வதை தெரிந்தெடுத்தார். யா எந்த யூதனும் தெரிந்தெடுக்காத ஒரு பாதையை தெரிந்தெடுத்த ஆண்டவர் எதற்காக தெரிந்தெடுத்தார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, சீகா அந்த சீகார் சீகம் பட்டணத்தில் உள்ள சீகார் பட்டணத்தில் உள்ள அந்த சமாரியா பெண்ணுடைய மனம் திரும்புதலுக்கும் ரட்சிப்புக்கும் ஆண்டவர் ஒரு திட்டம் வைத்திருந்தார். ஒரு தனி பெண்ணுக்காக தன்னுடைய பயண திட்டங்களை மாற்றினவர் ரூட்டையே மாற்றினார். விளைவு, அந்த சமாரிய பெண் அன்றைக்கு ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டாள். திரள் கூட்ட மக்கள் ஒரு கரையிலே ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதற்கு ஆசையாக இருந்த பொழுது அவர் எங்கே பயணப்பட்டு போகிறார் பார்த்தீங்கன்னா, அடுத்த கரைக்கு போகிறார். ஏன் போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே கல்லறையில் ஒரு மனிதன் மனிதனாகவே வாழ முடியாதபடி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறான். உலகத்தாலே ஒதுக்கப்பட்டு வெறுக்கப்பட்டு அவன் அவனுடைய வாழ்க்கை பயனற்ற ஒரு வாழ்க்கையாக இருந்தது என்பதை பார்க்கிறோம். லேகியோன் என்று சொல்லி சொல்லப்பட்டாலும் அவனுடைய பேர் லேகியோன் அல்ல, பிசாசுகள் நிறைந்தவனாய் காணப்பட்டான். ஆண்டவர் அவனுடைய தனி மனிதனுக்காக தன்னுடைய பயணங்களை மாற்றி அவனுடைய ரட்சிப்புக்காக மனம் திரும்புதலுக்காக தன் நேரங்களை செலவிடுகிற ஆண்டவர் நம்மேலே கரிசனை உள்ளவராய் இருக்க மாட்டாரா? ஆண்டவர் சொல்கிறாரு, தனிமையாய் அழுது கொண்டிருக்கிறாயோ, அழைத்தவர் நான், உன்னுடைய தேவைகளை சந்திப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் இந்த காலை வேளையிலே கெனேசரேத்து கட கடற்கரையில் உள்ள திரளான ஜனங்கள் மத்தியிலே ஒரு மனிதனை தேடி கண்டுபிடித்தார் போல நம்மை தேடி கண்டுபிடிப்பதற்கு அவர் ஆசையாய் வந்திருக்கிறார். நானும் நீங்களும் செய்ய வேண்டியது, ஆண்டவரே என்னை பயன்படுத்தும், என்னை நம்பும் ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன், என் துணையால் நீர் என்று நான் அர்ப்பணிக்கிறேன், முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன், கீழ்ப்படுகிறேன். இப்படிப்பட்ட காரியங்கள் எனக்குள்ளே எழும் என்றால் அவர் நம் கண்ணீரை துடைக்கிறவர் மட்டுமல்ல, கரை சேர்க்கிறவர் மட்டுமல்ல, நம்மை பயன்படுத்துகிறவர். அநேகருடைய கண்ணீரை துடைப்பதற்கு நம்மை பயன்படுத்துவார். இந்த காலை வேளையிலே அப்படிப்பட்ட புதிய ஒரு வாழ்வை, தரிசனத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.